மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஜனவரி இருபத்து மூன்று முதல் ஜனவரி முப்பது வரை நன்மை தீமை கலந்த பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் கடுமையாக இருக்கும், சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு லாபம் கிடைக்கும். புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகரமான நேரம். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் இணக்கமான சூழ்நிலை இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கின்ற வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனை லாபம் அதிகரிக்கும். தொழிலை விரிவுபடுத்த சரியான நேரம். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். பிள்ளைகளால் சிரமம் வரலாம். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். குடும்ப மேன்மைக்காக பணத்தை சேமிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் பெற்று பிரகாசம் அடைவார்கள். புதிய முதலீடுகளில் மிக கவனமாக முதலீடுகள் செய்ய வேண்டும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கமான பலன்களை கொண்டு வரும். சனி பதினொன்றில் இருப்பதால் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் மிகுந்த லாபம் உண்டாகும். ஆன்லைன் வர்த்தகங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். இந்த வாரம் மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான திட்டமிடுதலை செய்ய வேண்டும். பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆதரவை நாடலாம். அதிர்ஷ்ட நாள்கள் இருபத்து மூன்று, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது, ஒன்று. வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஜனவரி இருபத்து மூன்று முதல் ஜனவரி முப்பது வரை மிக உயர்வான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வெற்றிகரமாக இருக்கும், சில இடங்களில் சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்தில் பணவரவு அதிகமாக இருக்கும். புதிய திட்டங்களுக்கு சிறப்பான நேரம் இது. குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி உண்டாகும். உத்தியோகம் பொறுத்தவரை அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலை உருவாகும். வேலை மாறுதல், சம்பள உயர்வு கிடைக்கும். சில வாய்ப்புகள் தள்ளி போகலாம். வியாபாரத்தில் விற்பனை சுமாரான லாபத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகள் குறித்து இந்த நேரத்தில் திட்டமிடலாம். குடும்பம். குடும்பத்தில் இருந்த சிரமங்கள் நீங்கும். பிள்ளைகளால் சிறப்பான செய்திகள் வந்து சேரும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க அக்கறை காட்ட வேண்டும். கலைத்துறையினர் சினிமா வாய்ப்புகளை பெற்று மகிழ்ச்சி அடைவார்கள். புதிய முதலீடுகளில் சற்று எச்சரிக்கையாக முதலீடுகளை செய்ய வேண்டும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை கொண்டு வரும். செவ்வாய் ஒன்பதில் இருப்பதால் வீடு கட்டும் பணியில் கவனத்தை செலுத்துவீர்கள். இணையதள மோசடிகளில் எச்சரிக்கை தேவை.
தொழிலை நிதானமாக விரிவு செய்ய வேண்டும். இந்த வாரம் ரிஷபம் ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான செயல்களில் ஈடுபட வேண்டும். பண விஷயத்தில் அக்கறையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட நாள்கள் இருபத்து ஐந்து, இருபத்தி எட்டு. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, இரண்டு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஜனவரி இருபத்து மூன்று முதல் ஜனவரி முப்பது அதிகமான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலையில் போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் வேலையில் சவாலாக இருக்கும். உத்தியோகத்தில் சில மாறுதல்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த உத்தியோக உயர்வு தள்ளி போகலாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளில் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்திலிருந்து வந்த மனச்சங்கடம் நீங்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். அலுவலகத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். பதவி மாற்றம், சம்பள ஏற்றம் கிடைக்க பேச்சுவார்த்தை நடக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். புதிய திட்டங்கள் போடுவதற்கு ஏற்ற நேரம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் தீரும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்திற்காக பணவரவை அதிகரிக்க கவனம் செலுத்தலாம். கலைத்துறையினர் பணவரவை அதிகரிப்பதில் வெற்றி காண்பார்கள். புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக இறங்க வேண்டும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி நல்லது கெட்டது கலந்த பலன்களை கொண்டு வரும். சூரியன் எட்டில் இருப்பதால் யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. எச்சரிக்கையாக பங்குதாரர்களை கையாள வேண்டும். இந்த வாரம் மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் நிதானமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆதரவை நாடலாம். அதிர்ஷ்ட நாள்கள் இருபத்து நான்கு, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, நான்கு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஜனவரி இருபத்து மூன்று முதல் ஜனவரி முப்பது வரை வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலை சுமையாக இருக்கும். சில இடங்களில் சுவையாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். தொழிலை மேம்படுத்த தகுந்த நேரம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மறையும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் திருப்தியான சூழ்நிலை இருக்கும். வருமானம், புதிய வாய்ப்புகள் தள்ளி போகலாம். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். சில திட்டங்களை செயல்படுத்தும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்திற்காக பணத்தை சேமிக்க கவனம் செலுத்தலாம். கலைத்துறையினர் வெற்றியும் வெகுமதியும் அடைவார்கள்.
புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாக இறங்கலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான பலன்களை கொண்டு வரும். சுக்கிரன் ஏழில் இருப்பதால் திருமணவரன் கூடி வந்து குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். எச்சரிக்கை: கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். இணையதள தொழிலில் ஈடுபட வேண்டாம். இந்த வாரம் கடகராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களின் அன்பு கிடைக்கும். அதிர்ஷ்ட நாள்கள் இருபத்து ஐந்து, இருபத்தி எட்டு. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, ஐந்து. சந்திராஷ்டமம் இருபத்து மூன்று பிற்பகல் வரை. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஜனவரி இருபத்தி மூன்று முதல் ஜனவரி முப்பது வரை நன்மையான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலை கடினமாக இருக்கும், சில இடங்களில் சுலபமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உயர்வும் செல்வாக்கும் கிடைக்கும். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தள்ளி போகலாம். வியாபாரத்தில் பொருள் வரவும் கையிருப்பும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் நிதானமாக ஈடுபடலாம். குடும்பத்திலிருந்து வந்த இடையூறுகள் நீங்கி உற்சாகம் பெருகும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு குறித்து பேச்சுவார்த்தை நடக்கும். வியாபாரத்தில் மிதமான லாபம் கிடைக்கும். தொழிலை மேம்படுத்த சரியான நேரம் இது. குடும்பத்திலிருந்த சில சிக்கல்கள் மறையும். பிள்ளைகளால் பாதிப்புகள் உண்டாகலாம். நண்பர்களின் உதவி கிடைக்கும். குடும்பத்திற்கான பொருளாதாரத்தை உயர்த்துவதில் அக்கறையா இருக்க வேண்டும். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் கிடைத்து பெருமை அடைவார்கள். புதிய முதலீடுகளில் நிதானமாக இறங்கலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வரும். புதன் எட்டில் இருப்பதால் மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வரவு செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஆன்லைன் முதலீடுகளில் ஆர்வம் காட்ட வேண்டாம். இந்த வாரம் சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் நலனுக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக நிதானமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். அதிர்ஷ்ட நாள்கள் இருபத்தி இரண்டு, இருபத்து நான்கு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஏழு. சந்திராஷ்டமம் இருபத்து மூன்று பிற்பகல் முதல் இருபத்து நான்கு இருபத்தி ஐந்து காலை வரை. வழிபட வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர்.
கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஜனவரி இருபத்து மூன்று முதல் ஜனவரி முப்பது வரை மிக அதிகமான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலை போராட்டமாக இருக்கும், சில இடங்களில் நேர்த்தியாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சங்கடங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும். விற்பனையும் வெற்றியும் பண வரவும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் கவனமாக ஈடுபடலாம். குடும்பத்திலிருந்து வந்த சிரமங்கள் குறையும். பிள்ளைகளால் நிம்மதி உண்டாகும். அலுவலகத்தில் ஆதரவான சூழ்நிலை இருக்கும். பதவி மாற்றம், சம்பள அதிகரிப்பு கிடைக்க வாய்ப்பு சுணக்கமாகலாம். வியாபாரத்தில் உயர்வும் பணவரவும் அதிகரிக்கும். தொழில்நுட்பத்தை பயன்படுத்த சரியான நேரம் இது. குடும்பத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கும். பிள்ளைகளால் சில சிரமங்கள் வரலாம். பெரியோர்கள் உதவி கிடைக்கும். பணம். குடும்பத்திற்காக பொருள் வரவை அதிகரிப்பதில் கவனம் செலுத்தலாம். கலைத்துறையினர் வெற்றியும் சிறப்பும் அடைவார்கள். புதிய முதலீடுகளில் தைரியமாக இறங்கலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி இன்பம் துன்பம் கலந்த பலன்களை கொண்டு வரும். கேது ஒன்றில் இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே புரிந்துணர்வு மிகவும் முக்கியம். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை நிதானமாக செய்ய வேண்டும். இந்த வாரம் கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட நாள்கள் இருபத்து மூன்று, இருபத்து ஒன்பது. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஒன்பது. சந்திராஷ்டமம் இருபத்தி ஐந்து காலை முதல் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு காலை வரை. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஜனவரி இருபத்து மூன்று முதல் ஜனவரி முப்பது வரை மிதமான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலையில் அழுத்தம் இருக்கும். சில இடங்களில் சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் சற்று தாமதமாக நடக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகரித்து அதிகரித்து பணவரவு முன்னேற்றமாக மூலதனத்தை அதிகரிக்க தகுந்த நேரம் இது. குடும்பத்தில் இருந்து வந்த மன முரண்பாடுகள் விலகும். பிள்ளைகளால் செலவுகள் வரலாம். அலுவலகத்தில் சாதகமான சூழ்நிலை இருக்கும். பதவி ஏற்றம், சம்பள அதிகரிப்பு வாய்ப்புகள் தாமதமாகலாம். வியாபாரத்தில் சுமாரான விற்பனை நடக்கும். மறைமுக எதிர்ப்புகளை கண்டறியும் நேரம் இது. குடும்பத்தில் மனக்குழப்பங்கள் தீர்ந்து குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். பிள்ளைகளால் மன நிம்மதி ஏற்படும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்திற்காக பண சேமிப்பில் கவனம் செலுத்தலாம். கலைத்துறையினர் ஒரு நிலையான இடத்தை பிடிப்பார்கள். புதிய முதலீடுகளில் மிக எச்சரிக்கையாக இறங்கலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வரும். சனி ஐந்தில் இருப்பதால் வியாபார எதிர்ப்புகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். கொடுக்கல் வாங்கலில் நிதானமாக இருக்கவும். புதிய நண்பர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாம்.
இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட நாள்கள் இருபத்து நான்கு, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, நான்கு. சந்திராஷ்டமம் இருபத்தி ஏழு காலை முதல் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது அதிகாலை வரை. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஜனவரி இருபத்து மூன்று முதல் ஜனவரி முப்பது வரை மிக மிதமான பலன்கள் இருக்கும். சில இடங்களில் வேலையில் அழுத்தம் இல்லாமல் இருக்கும். சில இடங்களில் சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் வருமானமும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் எச்சரிக்கையாக ஈடுபடலாம். குடும்பத்தில் புரிந்துணர்வு இல்லாத நிலை உண்டாகலாம். பிள்ளைகளால் மன நிம்மதி கிடைக்கும். அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலை இருக்கும். எதிர்பார்த்த மாறுதல் வர தாமதமாகலாம். வியாபாரத்தில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்த ஏற்ற நேரம் இது. குடும்பத்தில் இருந்த விவகாரங்கள் தீரும். பிள்ளைகளால் சிரமங்கள் ஏற்படலாம். பெரியோர்களின் அன்பு கிடைக்கும். பிள்ளைகளின் கல்விக்காக சேமிப்பில் அக்கறை செலுத்தலாம். கலைத்துறையினர் திறமையை வெளிப்படுத்துவார்கள். புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாக இறங்கலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான பலன்களை கொண்டு வரும். குரு எட்டில் இருப்பதால் அரசு ஊழியர்களுக்கு பணியிட மாறுதல், சம்பள உயர்வு ஏற்படலாம். எச்சரிக்கை: வியாபார விஷயத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்க வேண்டாம். புதிய முதலீடுகளை மிக கவனமாக செய்ய வேண்டும். இந்த வாரம் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் தேவைக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். அதிர்ஷ்ட நாள்கள் இருபத்தி இரண்டு, இருபத்து ஆறு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது, மூன்று. வழிபட வேண்டிய தெய்வம் குன்றக்குடி முருகன். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஜனவரி இருபத்து மூன்று முதல் ஜனவரி முப்பது வரை மிக உயர்வான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலையில் அழுத்தம் உண்டாகும். சில இடங்களில் பதட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில உயர்வு வரலாம். ஆனால் நினைத்த ஒரு காரியம் சற்று தாமதமாக நடக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்திலிருந்து வந்த முரண்பாடுகள் நீங்கும். பிள்ளைகளால் மன அமைதி உண்டாகும். அலுவலகத்தில் பாராட்டு கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான பேச்சுவார்த்தை நடக்கும். வியாபாரத்தில் வெற்றி உண்டாகும். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும் காலம் இது.
குடும்பத்தினரால் நிம்மதி உண்டாகும். பிள்ளைகளால் செலவுகள் வரலாம். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிர்கால சேமிப்பில் கவனத்தை செலுத்தலாம். கலைத்துறையினர் புகழும் செல்வாக்கும் அடைவார்கள். புதிய முதலீடுகளில் மிக எதிர்பார்ப்போடு இறங்கலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை கொண்டு வரும். கேது எட்டில் இருப்பதால் தந்தை வழியிலிருந்து சொத்து சுகம் கிடைக்கும். வியாபார விஷயத்தில் அக்கறையாக செயல்பட வேண்டும். புதிய முதலீடுகளை ஆலோசித்து செய்ய வேண்டும். இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வில் அக்கறை செலுத்த வேண்டும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். அதிர்ஷ்ட நாள்கள் இருபத்து நான்கு, இருபத்தி எட்டு. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஜனவரி இருபத்தி மூன்று முதல் ஜனவரி முப்பது வரை மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலையில் சோதனை உண்டாகும். சில இடங்களில் சாதனை இருக்கும். உத்தியோக ரீதியாக சில சிரமங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த பதவி உயர்வு, வேலை மாறுதல் தள்ளி போகலாம். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி மன அமைதி உண்டாகும். பிள்ளைகளால் மருத்துவச் செலவு வரலாம். அலுவலகத்தில் பொறுப்பான சூழ்நிலை இருக்கும். வேலையில் கவனச்சிதறல்கள் ஏற்படலாம். வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து பொருள் வரவு உண்டாகும். புதிய முதலீடு செய்ய ஏற்ற நேரம் இது. குடும்பத்தில் இருந்த பாதிப்புகள் நீங்கும். பிள்ளைகளின் ஆசையால் செலவு உண்டாகலாம். குடும்பத்திற்காக வருமானத்தை அதிகரிப்பதில் கவனம் செலுத்தலாம். கலைத்துறையினர் வெற்றிகரமான வாய்ப்புகளை பெறுவார்கள். புதிய முதலீடுகளில் நிதானமாக ஈடுபட வேண்டும். ஏற்ற இறக்கமான பலன்களை கொண்டு வரும். புதன் இரண்டில் இருப்பதால் பேச்சுத் திறமையால் செல்வாக்கை அதிகரிப்பீர்கள். வரவு செலவுகளை கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை நிதானமாக செய்ய வேண்டும். இந்த வாரம் மகர ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட நாள்கள் இருபத்து மூன்று, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்ட எண்கள் எட்டு, இரண்டு. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பகவான்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஜனவரி இருபத்து மூன்று முதல் ஜனவரி முப்பது வரை மிதமான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலையில் சவாலாக இருக்கும். சில இடங்களில் பரபரப்பு நிறைந்ததாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தாமதமாகலாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். புதிய தொழிலில் நம்பிக்கையாக ஈடுபடலாம். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பம் விலகி அமைதி அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகும். அலுவலகத்தில் ஒரு உயர்வான சூழ்நிலை இருக்கும். பதவி உயர்வு, சம்பளம் அதிகரிப்பு கிடைக்க வாய்ப்பு ஏற்படலாம். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும் நேரம் இது. குடும்பத்தில் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பிள்ளைகளால் சிறப்பு உண்டாகும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். குடும்பத்திற்காக சேமிப்பில் அதிக அக்கறை செலுத்தலாம். கலைத்துறையினர் பிரகாசமான நிலையை அடைவார்கள். புதிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை கொண்டு வரும். கேது ஏழில் இருப்பதால் குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் தோன்றி மறையும். தொலைபேசியில் வரும் ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாம். ஆன்லைன் முதலீடுகளில் எச்சரிக்கை தேவை. இந்த வாரம் கும்ப ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக சலிப்பின்றி உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் மிக அவசரம் இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். அதிர்ஷ்ட நாள்கள் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. அதிர்ஷ்ட எண்கள் எட்டு, மூன்று. வழிபட வேண்டிய தெய்வம் குச்சனூர் சனி பகவான். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஜனவரி இருபத்து மூன்று முதல் ஜனவரி முப்பது வரை மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலையில் சவால் உண்டாகும். சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உடனே நடக்கும். வியாபாரத்தில் பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். தொழிலில் புதிய முதலீடுகளை போட்டு தைரியமாக இறங்கலாம். குடும்பத்திலிருந்து வந்த மனக்கஷ்டம் விலகி குதூகலம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் நிம்மதி பிறக்கும். அலுவலகத்தில் சமூகமான சூழ்நிலை இருக்கும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் தள்ளி போகலாம். வியாபாரத்தில் பணவரவு அதிகரிக்கும். பங்கு பரிவர்த்தனையில் இறங்க ஏற்ற நேரம் இது. குடும்பத்தில் பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகளால் செலவுகள் உண்டாகலாம். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். குடும்பத்திற்காக பண சேமிப்பில் அக்கறை செலுத்தலாம். கலைத்துறையினர் செல்வ வளம் பெறுவார்கள். புதிய முதலீடுகளில் மிக எதிர்பார்ப்போடு இறங்கலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வரும். சுக்கிரன் பதினொன்றில் இருப்பதால் அந்நிய பெண்களால் சில ஆதாயங்கள் கிடைக்கும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை நிதானமாக செய்ய வேண்டும்.
இந்த வாரம் மீன ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் நன்மைக்காக அயராது பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட நாள்கள் இருபத்து மூன்று, இருபத்து ஐந்து, இருபத்து ஏழு. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன்.